2-3 பாக்ஸ் வீட்டுல இருந்தது வச்சுங்க. நீங்க போனீங்களா சட்னி அரைக்கிற டைம்ல நீங்க இந்த பிரியாணியே செஞ்சிடலாம். ஏன் பிரியாணியை பார்க்கும் போதே நாக்குல எச்ச உருதுங்க, ஏன்னா டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். காயத்ரி மசாலா இவங்க வந்து இவ பேருக்குன்னா ஒரு வருஷம் 2 வருஷமா நடத்துறவங்க இல்லைங்க. அரௌண்ட் சுடு தண்ணி கூட வைக்க தெரியாத சிஸ்டருக்கும் வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு நினைக்கிற பிரதர்ஸ்க்கும் இந்த வீடியோ ஒரு அல்டிமேட்டான வீடியோவா இருக்கும். மறக்காம ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. டீட்டெயிலா இந்த வீடியோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த வீடியோல எல்லா டீட்டெயில்ஸும் புட்டு புட்டு வைக்கிற டேஸ்ட் மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிரியாணி ஏன் பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்க Tamilan7617. இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஃபுட் லவர்ஸுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க இது. வாங்க ஓபன் பண்ணலாம். பேக்கிங்லாம் நீட்டா சூப்பரா பண்ணியிருக்காங்க. இதோ பாருங்க, நீங்களே பாருங்க, ஃபுல்லி டேப்ஸ் எல்லாம் போட்டு சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஓபன் பண்ணலாம் வாங்க. இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு ஒரு சூப்பரான கலையை நீங்க எல்லாருமே கத்துட்டு இருப்பீங்க. இதுக்கப்புறம் நீங்க எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. சமைக்க தெரியலன்னு எவனா சொன்னா வச்சுக்கோங்க, அவனை ஒரு வழியே பண்ணிடலாம். ஏன்னா அந்த மாதிரி பொருள் தாங்க உள்ள இருக்கு. நான் வீடியோக்காக சொல்லல, உண்மையில தான் சொல்றேன். ஏங்க நீங்க இது ஓபன் பண்ணும் போது நீங்களே சொல்லுவீங்க, அண்ணா இந்த மாதிரி மசாலாலாம். வாங்க ஓபன் பண்ணிட்டேங்க. இதோ பாருங்க, நான் சொன்னலங்க இது வந்து ஒரு சூப்பரான வீடியோவா இருக்கும். அது யாருக்குன்னா ஃபுட் லவர்ஸுக்கு. இதோ பாருங்க, அந்த பிரியாணியை பார்க்கும் போதே நாக்குல எச்ச உருதுங்க, ஏன்னா டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். காயத்ரி மசாலா இவங்க வந்து இவ பேருக்குன்னா ஒரு வருஷம் 2 வருஷமா நடத்துறவங்க இல்லைங்க. அரௌண்ட் 50 இயர்ஸா அவங்க இந்த பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா அவங்க கிட்ட ட்ரெண்டிங்கான ஒரு விஷயமே இந்த 10 மினிட்ஸ் பிரியாணி தான். இப்போ நீங்க ஒரு வெளியே போறீங்க, நைட்டு ஒரு 11 மணி 12 மணிக்கு வரீங்க, உங்களுக்கு ரொம்ப பசி போனா நீங்க எந்த கடைக்கு போனாலுமே உங்களால நீங்க சாப்பிட முடியாது. அதுவே நீங்க இதை வந்து ஒரு 2-3 பாக்ஸ் வீட்டுல இருந்தது வச்சுங்க. நீங்க போனீங்களா சட்னி அரைக்கிற டைம்ல நீங்க இந்த பிரியாணியே செஞ்சிடலாம். ஏன்னு சொல்றீங்கன்னா, இதுக்கு வந்து நீங்க இந்த பிரியாணி வேணும்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து சிக்கன் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. வெறும் இந்த அரிசி கலந்த மசாலா இருக்குல்ல, அதை வந்து சின்ன ப்ரெஷர் குக்கர்ல ஒரு
ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி இருந்தா போதுங்க.
போதும். நீங்க எல்லாமே போட்டு இப்போ பீன்ஸ் கேரட் அதெல்லாம் வேணாலும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்க சோயா எல்லாம் நீங்க பிடிக்கும்னா அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா நான் சாப்பிட்டா சிக்கன் மட்டன் இருந்தாதாங்கப்பா நான் பிரியாணியே சாப்பிடும்னு நீங்க சொல்றீங்களா? ஒண்ணுமே இல்லை. அது பிரியாணியில பொறுத்த வரைக்கும் சிக்கன் மட்டன் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நீங்க யூஸ் பண்ணும்போது மட்டும் ஒரு அதாவது அதை வந்து பாதி பாதி வந்து வேக வச்சிடணும். வேற எதனா வேக வச்சுட்டு நீங்க பண்ணீங்கன்னா, ஏன்னா அரிசி வந்து சீக்கிரம் வெந்துருங்க, அதுக்காக தான். டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்கும். இந்த பாக்ஸ் வந்து வெறும் 140 ருபீஸ் தாங்க. நீங்க வந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க, அதுவும் ஃப்ரீயா. அதாவது 140 ரூபாய்க்கு இதை பாருங்க, 4 பர்சன் சாப்பிடலாம். முக்கியமா 3 பேராச்சும் தாராளமா சாப்பிடலாம். டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்கு. நான் டேஸ்ட் பண்ணிட்டேன், மறக்காம நீங்களும் டேஸ்ட் பண்ணிடுங்க. இந்த பாக்ஸ் உள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க.
இவங்க கிட்ட என்னென்ன அவைலபிளா இருக்குன்னு சொல்லிட்டு இங்க எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து biryani paste mix, tea masala, idli பொடி, டால் garlic mix, payasam ready mix, kurma ready mix, soup ready mix, sambar பொடி, அப்புறம் ஆல் மசாலா. இதை தாங்க நம்ம வீடியோஸ் வந்து இவங்க இந்த பிராண்ட்ல நம்ம பண்ற முதல் வீடியோ. இதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து நிறைய பிராண்ட்ஸ் நம்ம அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம வீடியோல கண்டிப்பா உங்களுக்கு ரெகுலரா போட்டுட்டு இருப்போம். கண்டிப்பா மிஸ் பண்ணா பாருங்க. இந்த பிராண்டோட நேம் வந்து காயத்ரி மசாலாங்க. இது வந்து இப்ப நான் ஃபர்ஸ்டே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், சும்மா ஒரு வருஷமோ 2 வருஷமோ பண்ற பிசினஸ் கிடையாதுங்க. அரௌண்ட் 50 இயர்ஸ் அவங்க இந்த பிசினஸை சூப்பரா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா அவங்க கிட்ட இருக்கிற அவங்க முக்கியமா இந்த டாபிக் எடுத்தது இப்போ சென்னை சைட்ஸ்ல மட்டும் இல்லாம எல்லா சைட்லயும் வந்து பிஸியான பர்சன்ஸ் கண்டிப்பா இருந்துட்டே இருக்காங்க. அவங்களால வந்து பிரியாணி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கும், அவங்களால சாப்பிட முடியாதுங்க. இந்த மாதிரி ரெடிமிக்ஸ் வந்து அவங்க வந்து ஒரு 4 பாக்கெட் வீட்டுல வாங்கி வச்சிருந்தாங்கன்னா அவங்க எப்ப நினைக்கிறாங்களோ, இப்போ சட்னி வேணும்னா கூட நீங்க தேங்காய் கட் பண்ணணும், மிக்சியில போட்டு இது பண்ணணும், நிறைய வேலை இருக்கு. நீங்க இந்த மிக்சி இருந்ததுன்னா நீங்க டக்குன்னு இது பண்ணி டக்குன்னு போட்டுற வேண்டாம். உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நானும் நம்ம வீட்டுக்கு தேவையா இருக்கும்னு சொல்லிட்டு 2 பாக்ஸ் வாங்கி வச்சுட்டேன். நம்மளுக்கு இனிமே பிரச்சனையே கிடையாது. பிரியாணினா அது இந்த மாதிரி பிரியாணியே தான் இருக்கும். ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இதோ பாருங்க, இது உள்ளதாங்க அரிசி எல்லாமே இருக்கு. சரிங்களா? இது வந்து ஹாஃப் கேஜிங்க, வெறும் 140 ரூபா தான். ஃப்ரீ ஷிப்பிங்ல உங்களுக்கு எல்லாமே சென்ட் பண்ணிடுவாங்க. இது வந்து மசாலா கலந்த அரிசி. சரிங்களா? அரிசியை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா? நீங்க வந்து பிரியாணி இப்ப நார்மலா ஒரு பிரியாணி நீங்க வாங்க போனாலும் ஒன்லி, அதாவது ஒருத்தர் சாப்பிட்றனாலே கண்டிப்பா உங்களுக்கு வந்து 120 ரூபா மேலதான் ஆகும். சரிங்களா? இது வந்து நீங்க 4 பேர் சாப்பிட்னாலும் அதுவும் நீங்க வீட்டுல உங்களுக்கு தேவையான முறையில நீங்க சாப்பிட்டு போயிடலாம்ல. டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். வாங்க உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏங்க ஓப்பன் பண்ணிட்டேங்க. என்னடா இது, இதை பார்த்தாலே பிரியாணி மாதிரி இருக்கு. ஏங்க இதோ பாருங்களேன், ஜூம் பண்ணுங்க, கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. இதோ பாருங்க, இதை பார்த்தாலே எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல அவ்வளோ ஆசையா இருக்கு. ஏன்னா இதோ பாருங்களேன், இது வந்து பிரியாணிலேயே, அதாவது இந்த அரிசியிலே எல்லா மசாலாவையும் நீங்க மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து நீங்க நினைப்பீங்க எல்லா மசாலா மிக்ஸ் பண்ணிட்டீங்களே நல்லா இருக்குமோ நினைக்காதீங்க. இது வந்து நீங்க ஒரு ஒன்ஸ் வாங்கி வச்சுட்டீங்கன்னா, அதாவது 9 months வரையும் இது வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். ஏன்னா இவங்க வந்து முக்கியமா நம்ம வீட்டுல எல்லாம் செய்யணும்னா இப்ப அதை வாங்கிட்டு வந்து அப்படியே செஞ்சிருவோம், அதனால அது சீக்கிரம் கெட்டுரும். இவங்க வந்து எல்லாமே வந்து ட்ரை பண்ணிட்டு நீங்க மிக்ஸ் ரெடி பண்றதுனால இதோட யூஸ் லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வர முடியும். அதுதான் இதோட மெயின் ரீசன். டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்குங்க. மறக்காம இந்த மசாலாவை மிஸ் பண்ணாம சாப்பிடுங்க. ஏன்னு சொல்றீங்கன்னா, இப்போ நீங்க இது எடுத்துட்டு போயிட்டு வெறும் ஸ்டவ் ஆன் பண்றது மட்டும் தாங்க உங்க வேலை. சரிங்களா? இவங்க கிட்ட டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்கும். நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு பிரியாணி சாப்பிட்ட ஃபீலிங் கண்டிப்பா உங்களுக்கு கண்டிப்பா அமையும். இந்த இவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நிறைய பேருங்க.
ஏன்னு சொல்றீங்கன்னா, இப்போ நம்ம இதுல ஸ்டேட்ல இருந்து நம்ம அதர் ஸ்டேட்ஸ் போனாலே நம்மளுக்கு வந்து சாப்பாடு எங்கேயுமே பிடிக்கிறது கிடையாது, சரிங்களா? அது மட்டும் இல்லாம இவங்க வந்து மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஒரு 3 வருஷத்துக்கு கண்டிப்பா அவங்க வீட்டு சாப்பாடை மறந்தே தான் ஆகணும். அங்க போயிட்டு நம்ம அவங்கள நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்காது. நம்ம என்னதான் சாப்பிட்டாலுமே அதோட டேஸ்ட் நம்மளுக்கு பிடிக்காதுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து இப்போ நீங்க ஆஸ் அப்பாவா நீங்க அப்பாவா அம்மாவா நீங்க சென்ட் பண்ணும் போது அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்கும். நம்ம ஊரு சாப்பாடை ஒரு சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஏன்னு சொல்றீங்கன்னா அந்த இடத்துல இருக்கிற சாப்பாடு நம்ம இதுக்கு வராதுங்க. இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டா இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இதுல வந்து காய்கறி கேரட்டு பீன்ஸ் அது எல்லாமே போட்டா நீங்க வந்து போட்டாலும் போட்டுக்கலாம். அது போட்டா Veg biryani. அதுவும் இல்லையா எதுவுமே நீங்க போடாம பிளைன் biryani சாப்பிட்டீங்கன்னா அது பேர் குஸ்கா. அது மட்டும் இல்லாம நீங்க உங்களுக்கு வந்து எனக்கெல்லாம் biryani சாப்பிட்டா நான் கறி அது இல்லாம நான் சாப்பிடவே மாட்டேன்ப்பா, நான்வெஜ் இல்லாம நான் சாப்பிடவே மாட்டேன்ப்பா நீங்க நினைச்சீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க சிக்கன் மட்டன் வாங்கிட்டு அதை வந்து அரை வேக்காடு வந்து நீங்க கொஞ்சம் இது பாயில் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நீங்க இதுல போட்டீங்கன்னா கண்டிப்பா டேஸ்டஸ். ஏன்னு சொல்றீங்கன்னா இந்த அரிசி வந்து சீக்கிரமா வெந்துருங்க. அதுக்காக தான் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. முக்கியமா இப்போ வந்து நீங்க மஷ்ரூம் பிரியாணியும் உங்களுக்கு பிடிக்கும், அது வேணும்னாலும் நீங்க பாத்துக்கலாம். டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு வந்து நான் எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வந்து நான் வீடியோலயே சொல்லிட்டேன். உங்களுக்கு அப்பயும் நான் சொல்றதுல சந்தேகம் இருந்ததுன்னா உங்களுக்கு இதை பாருங்க, இதுல வந்து செய்முறை டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க கிட்ட ஆர்டர் பண்றது அவ்வளவு பெரிய விஷயம் எல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் உங்களுக்கு நம்பர் டீடைல்ஸ் எப்படி ஆர்டர் பண்ணணும் எல்லா டீடைல்ஸுமே அவங்களுக்கு இருக்கு, கான்டாக்ட் நம்பர் உட்பட. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்லயும் பாப்பப் ஆகும். இந்த நம்பருக்கு வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா, அதாவது ஆஸ் 140 ருபீஸ் நீங்க பே பண்ணிட்டீங்கன்னா போதுங்க, உங்களுக்கு வந்து வீடு தேடி, அதாவது இது வந்து ஜென்யூனான ஒரு பிசினஸ் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்க கன்ஃபார்ம் ஒரு 140 ருபீஸ் நீங்க பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நைட்டே உங்களுக்கு வந்து ஷிப்பிங் பண்ணிடுவாங்க. மார்னிங் உங்க வீட்டுக்கே வந்துடும், சரிங்களா? இது ஆல் ஓவர் தமிழ்நாடுக்குமே இதான் ப்ராசஸ். சூப்பரா இருக்கும். நீங்க வந்து நம்பி நீங்க உங்ககிட்ட பேமெண்ட் பண்ணலாம். மத்த ஏன்னு சொல்றேன்னா இது வந்து நம்ம வீடியோஸ்க்காக நான் சொல்லல, பர்சனலாவே உங்ககிட்ட நான் ஆல்ரெடி வீடியோ பண்றதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட 2-3 டைம்ஸ் நான் வாங்கி பார்த்திருக்கேன். கண்டிப்பா இது ஜென்யூனான ஒரு இதுதான். முக்கியமா வந்து இந்த மாதிரி அவங்க தப்பான இதெல்லாமே பண்ணா ஒரு 50 இயர்ஸா இவங்களால இந்த பிசினஸ்ல ரன் பண்ணிட்டு இருக்க முடியாது. இவங்க வந்து என்ன இப்போதைக்கு இப்ப ஒரு கஸ்டமர்ஸா என்னென்ன நீட்ஸோ அதெல்லாமே சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டனால தான் அவங்களால இவ்வளவு வருஷமா அவங்களால நிக்க முடியுது ஒரு பிசினஸ்ல. அதை தான் இந்த வீடியோஸ்ல நான் ஷார்ட்டா சொன்னேன். உங்களுக்கு.
உங்களுக்கு ஆர்டர் பண்ற ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளுங்க. உங்களுக்கு வந்து நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கீங்க, அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணாலுமே அவங்களும் சொல்லுவாங்க. நீங்க அவங்க கான்டாக்ட் பண்ணி அந்த நம்பருக்கு நீங்க ஜிபே 140 ருபீஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட சேஃப்டியா உங்க வீட்டுக்கே டெலிவரி ஆயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye. உங்களுக்கு எல்லா டீடைல்ஸும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன்.